Anuj water repellent வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது, காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
இன்னும் எட்டு மாதங்களில் தமிழ்நாட்டில் தேர்தல் களம். ஓராண்டு என்று சொன்னதெல்லாம் ஓடிவிட்டது. இந்த ஆண்டில் மீதி ஐந்து மாதங்கள் இருக்கின்றன. அடுத்த ஆண்டு பிப்ரவரியிலேயே தேர்தல் களை கட்டத் தொடங்கிவிடும். நடைபெறப் போகின்ற இந்த தேர்தல் எப்பொழுதும் நடப்பதைப் போல யாராவது வெற்றி பெறட்டும் என்று கருதக்கூடிய தேர்தல் அல்ல. இது ஒரு தத்துவ போர். எனக்கு முன்னாலே செல்வேந்திரன் விரிவாக சொன்னதைப் போல், அருள்மொழி பேசியதைப் போல், பெரியாரால் பூகம்பத்தைப் போல ஏற்படுத்தப்பட்ட மாற்றம், அறிஞர் அண்ணா அமைதி புரட்சியாக இந்த நாட்டிலே கொண்டு வந்த மறுமலர்ச்சி, ஐம்பது ஆண்டுகள் தலைவர் கலைஞர் கட்டிக்காத்த திராவிட பேரியக்கம், அதனுடைய செயல்கள், அவர் ஆட்சி காலத்தின் சாதனைகள், இன்றைய முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய சீரிய செயல்களால் நலம் பெற்று வாழுகின்ற தமிழகத்தில் இந்த மண்ணுக்கு பொருந்தாத தத்துவத்தை, சித்தாந்தத்தை சுமந்து கொண்டு ஒரு கூட்டம் வருகின்றது. வடக்கே இருக்கிற தங்களுடைய பலத்தோடு இங்கே நுழைய முயல்கிற போது உடன் வருவதற்கு ஆள் இல்லாமல் தத்தளிக்கின்ற நேரத்தில் இங்கிருக்கிற சிலர் துணை போகிறார்கள். தங்கள் கட்சியின் பெயரை மறந்து, கொள்கையை மறந்து, அதில் சூட்டப்பட்டிருக்கிற அவர்கள் கையில் வைத்திருக்கிற கொடியினுடைய அண்ணாவை மறந்துவிட்டு அவர்களுக்கு துணை போகிறார்கள் என்ற ஆதங்கத்தை எல்லாம் சொன்னார்கள். இதை சொல்ல வேண்டியது இந்த நேரத்தில் அவசியமாகிறது. குறிப்பாக மதுரையிலே நடைபெற்ற முருகன் மாநாட்டில் இங்கே செல்வேந்திரன் குறிப்பிட்டதைப் போல திராவிடத்தை அழிப்பதற்கு முருகா வேலோடு வா என்று அவர்கள் விளம்பரம் செய்ததை பார்த்ததற்கு பின்னாலும் அவர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கின்றார்கள். பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சித்து வெளியிட்ட காணொலி காட்சியின் போது அதை கண்டுகளித்திருக்கிறார்கள். இங்கே அவர் பேசுகிற போது அவர்களை மகாபாரத கதையிலே திரௌபதிக்கு துயிலிருத்த போது கைகட்டி உட்கார்ந்திருந்த பீமனோடும் வில்வித்தைக்கு பெயர் போன அர்ஜுனனோடும் குறிப்பிட்டது குறித்துதான் எனக்கு வருத்தம். அவர்கள் உண்மையிலேயே பெரிய வீரர்கள், அவர்களோடு இவரை ஒப்பிட்டு விட்டாரே, எதையும் சரியாக பேசுகிற கம்பம் செல்வேந்திரன் என்ற ஆதங்கம்தான் எனக்கு ஏற்பட்டது. இதை சொல்லுகிற போது தங்களுடைய கட்சிக்கு இப்படி ஒரு பெயர் வைத்திருக்கிறார்களே, தொடங்கிய காலத்திலிருந்தே சொல்லுகிறோம். இப்போது இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு வருகிற வழியெங்கும் இரவு நேரத்திலும் நம்மை ஈர்க்கிற அளவிற்கு கருப்பு சிவப்பு கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. வீதிகளில், மக்கள் கூடுகின்ற இடங்களில், முச்சந்திகளில், கிராமங்களில், எல்லா இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி அங்கிங்கென்னாதபடி பறந்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இடையில் ஆளுகின்ற வாய்ப்பினை பெற்ற அதிமுகவினுடைய கொடியும் எல்லா இடங்களிலும் பறக்கிறது.
அந்த கொடிக்கும் நமக்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான். நம்முடையது கருப்பு சிவப்பு, அது கருப்பு சிவப்பிலே அண்ணாவின் உருவம். அண்ணா இந்த கொடியை உருவாக்கிய போது சொன்னார், தம்பி இது இரண்டு நிறங்கள் அல்ல, நம்முடைய மண்ணிலே சாதி சமய வேறுபாட்டால் பொருளாதார ஏற்றத்தாழ்வால் மண்டி கிடக்கின்ற இருள், அதனை போக்குவதற்கு நம்முடைய முன்னோர்கள் பல பேர் தியாகம் செய்து ரத்தம் சொரிந்திருக்கிறார்கள். அந்த தியாக பாதை தான் நம்முடைய வழி என்பதன் நினைவாக கொடியின் பாதி சிவப்பாக இருக்கும். நாம் அனைவரும் சேர்ந்து பாடுபட்டு போக்க வேண்டிய இருள் மிச்சம் இருக்கிறது என்பதன் அடையாளமாக மீதி பாதி கருப்பாக இருக்கும் என்று சொன்னார். அந்த கொடியிலே அண்ணாவினுடைய படம் வெறும் படம் அல்ல, ஒரு விரலை நீட்டி கொண்டிருப்பதை போல இருக்கும். சாதாரணமாக ஒரு மனிதர் பேசுவதற்கும் விரல் நீட்டி பேசுவதற்கும் வேறுபாடு உண்டு. தனிப்பட்ட முறையிலே இருவர் பேசுகிற போது அது எச்சரிக்கையாக இருக்கலாம். மேடைகளில் பேசுகிற போது உணர்ச்சி பெருக்கின் வெளிப்பாடாக இருக்கலாம். சென்னையிலே அண்ணா சாலையிலே அமைந்திருக்கிற அண்ணாவின் சிலை ஒரு விரலை காட்டி கொண்டிருக்கும். அதுதான் ஒரு காலத்தில் எல்லோருடைய மனதிலும் நிறைந்திருந்த சிலை. அண்ணா மறைவதற்கு முன்னால் வைக்கப்பட்ட சிலை. அண்ணா மறைந்ததற்கு பின்னால் அவருக்கு இரங்கல் கவிதை எழுதிய நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், ஆட்காட்டி விரல் நீட்டி நின்றாய் அண்ணா, ஆணையிடுகிறாய் என்றிருந்தோம், ஐயோ ஓராண்டுதான் உயிர் வாழ்வேன் என்று சொன்னாயா? இது கலைஞர் அந்த ஒரு விரலை காட்டி நின்றதற்கு கொடுத்த விளக்கம். ஆனால் அதிமுகவின் கொடியிலே இருக்கிற அண்ணா எதை சொல்கிறார்? கலைஞர் சொன்னதை போலவா சொல்கிறார் என்றால் இல்லை. நன்றாக நீங்கள் பாருங்கள், காற்று வீசுகிற போது வேறுபாடு தெரியும். இது வெறும் கருப்பு சிவப்பு, அது கருப்பு சிவப்பில் விரல் நீட்டி கொண்டிருக்கிற அண்ணா. அதில் இருக்கிற அண்ணா சாலையில் நடந்து போகிற தமிழர்களை பார்த்து சொல்கிறார், என் தம்பிமார்களே, தங்கைமார்களே, வெயிலிலே காய்ந்து மழையிலே நனைந்து கொண்டிருக்கிறேனே இந்த கொடியில் படமாக, இதுவல்ல நான் உருவாக்கிய கொடி, இதோ பக்கத்திலே பறக்கிறதே கருப்பு சிவப்பு கொடி, அதுதான் நான் உருவாக்கிய கொடி என்று சொல்கிறார். ஆக இது வெறும் ஒப்பீடு அல்ல. அண்ணா எந்த கொள்கையை உருவாக்கினாரோ அதை இன்றளவுக்கும் கட்டி காக்கின்ற கடைசி தொண்டன் வரை, கழகத் தலைவர் தொடங்கி எங்கோ ஒரு மூலையிலே இதுவரை அறிவாலயத்தின் வாசலை மிதிக்காமல் இருக்கிற தொண்டன் வரை சுமந்திருப்பது அண்ணாவை, கலைஞரை, கழகத்தை, அதன் லட்சிய கொள்கைகளை.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.